Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து night dinner தாங்க. இன்றைக்கி வந்து என் பொண்ணு தான் சமையல் பண்ண போகுது. கொஞ்சம் சிக்கன் நேற்று எடுத்துருந்தோமா, அதை கொஞ்சம் கிரேவியாக செஞ்சுட்டு மிச்சம் கொஞ்சம் இருந்துச்சு எடுத்து வச்சுருந்துச்சு. அதை வந்து நல்லா பொடிசு பொடிசாக கட் பண்ணி மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி, தயிர் எல்லாம் மிளகாத்தூள் போட்டு மேரினேட் பண்ணி வச்சுருக்கு நல்லா. இங்கே வந்து உருளைக்கிழங்கு வந்து கியூப் கியூபாக கட் பண்ணி வச்சுருக்கு. இங்கே வந்து வெங்காயம், தக்காளி, புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா, இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர், இது சேமியா பாக்கெட்டு. இப்போ வந்து நமக்கு சிக்கன் சேமியா செய்ய போகிறாங்களாம், ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து night dinner வந்து சிக்கன் சேமியா தான். ஐயோ கொஞ்சம் கொட்டுற மாதிரி இருக்கே. எங்கிட்ட எங்கிட்ட ஓப்பன் பண்ண எவ்வளோ எங்கிட்ட பக்கம் ஓப்பன் வச்சுருக்கேன், ரெண்டு பக்கம் ஓப்பன் பண்ணி வச்சுருப்பார். இது நம்ம சிக்கனை வந்து பெரட்டி இருக்காண்டி அதை ரெண்டு பக்கம் ஓப்பன் பண்ணியிருக்கு பாருங்க. பாருங்களேன், ஒரு ஒரு பக்கம் பாச்சா ஓப்பன் பண்ணியிருக்கேன், ஒரு பக்கம் என் பொண்ணு ஓப்பன் பண்ணியிருக்கு. அதனால் சரி லைட்டாக சாய்ச்சி வச்சுருக்கேன்.
ஓகேவா?
ம் ஓகே. அதனால் இப்போ வந்து நமக்கு வந்து கடாய் எடுத்து வந்துட்டாங்க. இப்போ செய்ய போகிறாங்க. நான் என்னோட சமையல் இல்லை இன்றைக்கி, நான் வந்து என் பொண்ணோட தான், என் பொண்ணு செய்ய போகுது. நான் உங்களுக்கு எப்படி செய்யுதுன்னு நான் உங்களுக்கு வீடியோ எடுக்கிறேன், ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கிச்சன் கொஞ்சம் இப்படி தாங்க இருக்கும், கொஞ்சம் நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நீங்கள் எதிர்பார்க்க கூட பெட்டராகவே வைக்கலாம் நான் யோசிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள், நானும் முடிஞ்ச அளவு முயற்சி பண்ணுறேன், ஓகேங்களா? இப்போ நம்ம டின்னர் ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம டின்னர் வேலையை ஆரம்பிச்சிடலாம். இங்கே பாருங்கள், எப்படியாவது அடுப்பை வந்து ஒரு இன்னும் ஒரு நாலு மாதமோ ஆறு மாதமோ வச்சுக்கோங்களேன். நம்ம மேக்ஸிமம் ஒரு ஆறு மா நாலா மாதத்துக்குள்ளே நம்ம புது வீட்டுக்கு போயிடணும் ஒரு நினச்சிட்டு இருக்கேன். இன்ஷால்லா பார்க்கலாம். அது தட்டி எப்படியும் அந்த அடுப்பை வச்சு ஓட்டிடுவோம் அப்படிங்கிறனால இதை வச்சு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த பர்னலோட போச்சுங்க. அது பர்னர் கடையில் கிடைக்கவே இல்லை. வசிம் விட்டு லீவில் தான் வாங்க சொல்லணும். எங்கள் ஊரில் ரோட்டில் இருக்குது, அது நாங்களாம் போக முடியாது, பசங்களாம் போவாங்க. ஸ்கூல் டைம்னால போக முடியல. அவன் ஸ்கூல்லேருந்து வர அப்படி மாதம் போக அந்த மாதிரி டைம் ஆயிடுதா, அதனால் நம்ம பர்னர் வாங்க முடியல. இப்போ இதை வச்சு எப்படியும் அட்ஜஸ்ட் பண்ணி குறை மாதத்தையும் ஓட்டிட்டு நம்ம புது வீட்டுக்கு போய் புதுசு புதுசாக எல்லாமே வாங்கிக்கலாம், ஓகேங்களா? இப்போ வாங்க பார்க்கலாம். பட்டை ஏலக்காய், பிரியாணி பிரிஞ்சி இலை எடுத்து வச்சுருக்காங்க எடுத்து வச்சுருக்காங்க. சரி பார்க்கலாம். என்னம்மா ரெடியா?
ஆ சொல்லிட்டீங்களா?
ஆ சொல்லிட்டேன். வேறு என்ன செய்ய போகிறீங்க?
வரேன்.
வர்றேன் அப்படின்னு போயிருக்காங்க, வரட்டும். என்னாச்சு? ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணிடலாமா? பார்த்தீங்களாக்கும் கடாயை வச்சாச்சு, அப்படியே ஹீட் பண்ணி சூடாயிடுச்சா. இப்போ ஆயில் ஊற்றுறாங்க. இங்கே பாருங்களேன், நான் எப்பயும் வந்து ஆயில் கண்டெய்னர் தான் ஊற்றி வைப்பேன். அதை பார்த்தீங்களா இங்கே இதில் ஒழுகிற மாதிரி இருக்குது. இப்போ பாக்கெட்லேயே லைட்டாக ஓட்டை போட்டு வச்சிருக்கேன். நம்ம நிறைய கொஞ்சம் பெருசாக வச்சோமா என்ன மடமன்னு ஊற்றிடுவோம். இது நம்ம வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் நம்ம ஊற்றவே முடியாது. அதனால் இதே இருக்கட்டும்னு இப்படி வச்சிருக்கேன் நான். இப்படி ஊற்றிட்டு ஒரு டப்பா, ஐயோ ஐயோ இதை ஊற்றிட்டு அப்படியே இந்த டப்பா தூக்கி வச்சிருது. சரி, ஆனால் கஷ்டமாக இருக்கும், சரியான கஷ்டம் இல்லை.
எனக்கு அதான் கஷ்டமா இருக்கு.
அப்போ டைம் போட்டு நிறைய ஆயில் ஊற்றிடுவா. எதுனா ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் கை வலிக்கும். கொஞ்சம் நேரம் அதை ஊற்றுறது தெரியுமா, இது கை வலிக்குமா. சரி இப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி இருக்க அப்படின்னு விட்டுட்டேன் நான்.
நெய்.
நெய்யா இது வேறையா?
இது நெய் வந்து நம்மளுக்கு வீடியோ எடுக்கிறேன் வந்தாங்கண்டா. நெய் விற்கிறக்காண்டி ஒரு மாமி வருவாங்க. அவங்க வந்து தான் மாமி மாமி கூப்பிடுவாங்க. அவங்க தான் நெய் வாங்குவேன். இப்போ நெய் முடிஞ்சிருச்சு, கொஞ்சம் தான் இருக்குது. கொஞ்சம் தானே இருக்குது. சத்தமாக பேசேன்.
அரை இருக்கு, அரை இருக்கு, அரை டப்பா இருக்கு.
ரொம்ப நாளாச்சா வீடியோ எடுத்து டச் விட்டுருச்சா, குரல் வெளியே வரமாட்டேங்குது. அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க, இனிமேல் சரியாக வந்துடும். ஓகேங்களா? எனக்கு வீடியோ போடணும்னு ஆசை தான். இனிமேல் நம்ம கண்டினியூ பண்ணி அப்படியே புது வீட்டு போய் உங்களுக்கு எல்லாமே நான் இனிமேல் வீடியோ கண் கண்டிப்பாக போடுறேன். முடிஞ்ச அளவு நான் வாரத்துக்கு ஒரு வீடியோ கண்டிப்பாக போடுவேன். கூட கூட உங்களுக்கு நான் போடுறேன். என்னால் முடிஞ்சால் போடுறேன். ஏன்னா இன்னும் ஒரு ரெண்டு மாதத்துக்கு மட்டும்தான் எனக்கு படிக்கிற வேலை இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஆயிலும் நெய்யும் நல்லா சூடாயிருச்சு. இப்போ பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டாச்சு, போட்டாங்க. நான் இனிமேல் நல்லா வீடியோ போட ஆரம்பிச்சிருவேன் இன்ஷால்லா. இப்போ வெங்காயத்தை நல்லா சூப்பராக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சிருக்கியே.
சீவிட்டேன், டைம் இல்லை.
சீவிட்டியா? அதான் பார்த்தீங்களா, இது எப்பட்றா இப்படி கட் பண்ண முடியும் பார்த்தேன். சீவிட்டியா? சூப்பராக இருக்கும். நல்லா ஒன்று ஒன்று வதங்கிடும். ஓகேவா? வெங்காயம் எப்படி வதங்கணும்?
Golden brown
golden brown கலரில் வதங்கணுமா? அதை நம்ம வெயிட் பண்ண முடியாது. நம்ம கட் பண்ணிவிட்டு திருப்பி ஆன் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா இப்போ ஓரளவு வந்து வெங்காயம் வதங்கி கொண்டு இருக்கு. இன்னும் வதங்கணும். ஓகேங்களா? வதங்கிடுச்சா?
இந்த அளவுக்கு வதங்கினா போதும்.
இந்த அளவுக்கு வதங்கினா போதுமாமா? சரி, இதோட பச்சை மிளகா சேர்த்துடுறாங்க. பச்சை மிளகா, ஆ
மூணு பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி.
பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி. தக்காளி வந்து வெயிட்டிங்கில் இருக்குது. அதை ரெண்டு நிமிஷம் எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு அதுக்கடுத்து வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தனாயா?
ம்
ஆனால் அந்த புதினா கொத்தமல்லி ஆயிலில் போட்டோன்னா அது கலரை பாருங்கள், எப்படி அவ்வளோ அழகாக தெரியுது கலர். கிரீன் கலர் செம்மையாக தெரியுது. எனக்கு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே சேமியா எனக்கு நைட்டில் வந்து என்ன நாஷ்டா சாப்பிட்றது தோசை தான் பிடிக்கும். சேமியாலாம் சாப்பிட பிடிக்காது. மிளகாத்தூள் சேர்த்துக்கிறாங்க. ஏன்னா பச்சை மிளகா சேர்த்துறதுனால கொஞ்சம் மிளகாத்தூள் காலி ஆயிடுச்சு. அதை டப்பா வந்து ஃபுல் பண்ணணும். முடிஞ்சா
ம் போதும். இது
போதுமா?
நாலு பச்சை மிளகா
ஏன் ம் அது சிக்கன் போட மற்ற டைம்னா சும்மா சாப்பிட்ருவாங்க. சிக்கன் போடுறதுனால என்னை விட்டுட்டு சாப்பிட மாட்டாங்களாம். அதனால் வந்து இல்லை இல்லை நீங்கள் சாப்பிட்டே ஆகணும்னு சொல்லிட்டு ரெண்டு பாக்கெட் வாங்கிச்சாங்க. ரெண்டு பாக்கெட் செய்யவே மாட்டோம். இப்போ ரெண்டு பாக்கெட் செய்ய போகிறது கிடையாது, ஒன்றரை பாக்கெட் செய்வோம். அரை பாக்கெட் எடுத்து வச்சுட்டு நம்ம ஒரு நாளைக்கு பாயாசம் ஏதாவது செஞ்சுக்கலாம். ஏன்னா பசங்க வந்து ஸ்கூல் விட்டு வருவாங்க இல்லையா, அப்போ ஏதாவது செஞ்சுக்கலாம். அதுக்காண்டி ஒன்றரை பாக்கெட்டு தான் செய்ய போகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கு என்ன தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுறாங்க. புறாத்தையும் போட்டுறாதா மிஸ்பா?
பூராத்தையும் போட்டு போய் சேர சொல்றீங்களா?
இந்த அந்த இது நோட்டிஃபிகேஷனாக வருது. வீடியோ எடுக்கும்போது அந்த நெட்டை அமர்த்தி வச்சமாக்கும் அங்கே ஒருத்தன் கத்துவான். அவன் கனெக்ட் பண்ணி தான் பார்த்துக்கிட்டு இருக்கான். அதனால வந்து ஊட ஊட டொயங் டொயங்னு சத்தம் கேட்டுகிட்டே இருக்கு. போதுண்டா,
கொஞ்சம் போதும்.
ம் அது இருக்கட்டும்.
ம் நல்லா வதக்கிடலாம், பச்சை வாசம் போட்டு. ஓகேவா? நான் வந்து மட்டன் சேமியா, சிக்கன் சேமியா செய்வேங்க. நான் இது நிறைய சாரி நிறைய செஞ்சது வந்து நான் சென்னையில் தான் அதிகமாக செஞ்சுருக்கேன். மகாராஷ்டிராவில் செஞ்சது கிடையாது. சென்னையில் ஒய்யாமல் நான் செய்வேன். யாருக்கும் மிஸ்பா கீழே ஆண்டி செய்வோம்ல, அதெல்லாம் மறந்து போயிருக்கும் நம்ம நேரம்.
அது அந்த
நம்ம அதை பற்றி பேசுகிறோம். நம்ம வந்து வாழ்க்கையில் எவ்வளோ பேர் சந்திக்கிறோங்க. ஆனால் ஏதாவது ஒரு ஞாபகத்துல வந்து அவங்கள பற்றி நம்ம பேசுகிறோம். ஓகேங்களா? அவங்களும் நம்மளை பற்றி நினைக்கத்தான் செய்வாங்க. ஆனால் நமக்கு தெரியாமல் இருக்கலாம். இப்போ இந்த இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கும்போது அந்த ஆண்டியோட ஞாபகம் வந்துச்சு. ஆண்டிலாம் இல்லை, எனக்கு ஒரு அக்கா தான், என் பசங்க ஆண்டின்னு சொல்லுங்களா, அதனால நான் ஆண்டி ஆண்டிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவங்க செய்யனால நாங்கள் ஒய்யாமல் நான் கறி சேமியா செய்வேன். நல்லா செய்வாங்க சேமியா, அந்த ரசம், மீன் குழம்புலாம் செம்மையாக பண்ணுவாங்க. அவங்க செய்கிற பிரியாணி மக்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க செஞ்சாங்களவுக்கு எங்களுக்கு கொடுக்காம சாப்பிடவே மாட்டாங்க. நாங்கள் ட்ரிப்ளிங்கேல இருக்கும்போது ராம்பஜாரில் இருந்தோம். அப்போ வந்து மூணாவது மாடியில் இருந்தோம். மூணாவது மாடி தான் இருந்தோம்.
ம்.
மூணாவது மாடியில் இருந்தோம். அப்போ தான் அங்கே தான் என் வசியமே பிறந்தான். ட்ரிப்ளிகேனில் தான் வசியமே பிறந்தான். அதுக்கடுத்து தான் நாங்கள் இங்கே எங்கேயோ வந்து எங்கேயோ போயிட்டு இப்போ எங்கேயோ வந்து இருக்கோம். ஓகேங்களா? இப்போ நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி சேர்த்துடலாம். அடடாடா, என்ன கலர்ஃபுல்லாக இருக்குது. நம்ம கேமரா தானே உண்மை தானே. ரொம்ப நாளாச்சுங்க கேமராவுக்கு நம்ம வீடியோ எடுத்து. அதனால் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. எல்லாரும் நிறைய பேர் என்னைய ஒரு மனுஷியாக மதித்து வீடியோ போடுங்க வீடியோ போடுன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாரும் ரொம்ப நன்றிங்க. இப்பயும் ஒரு சிஸ்டராக சின்ன பிள்ளையா இல்லை பெரியவங்களா எனக்கு தெரில, ப்ளீஸ் நீங்கள் டெய்லி வீடியோ போடுங்கிறது கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நான் இந்த கமெண்டை படித்து பார்த்தேன். பரவாயில்ல, நமக்காண்டி வெயிட் பண்ணுறாங்க, அவங்களுக்காண்டி நம்ம வீடியோ போடுவோம். நமக்கு வீடியோ ஓடுதோ ஓட ரெண்டா பிரச்சனை. ஓகேங்களா? அதை வந்து அவங்களுக்காண்டி நம்ம விரும் விரும்பி பார்க்கறதுக்காண்டி கேட்குறாங்க இல்லையா, அவங்களுக்காண்டி நம்ம வீடியோ போடுவோம், தப்பு இல்லை. இனிமேல் போட ஆரம்பிச்சிடலாம். ஆ நிறைய பேர் என்ன கேட்டாங்க, ஏன் வீடியோ போட மாட்டேறீங்க, ஏன் வீடியோ போட மாட்டேன்ட்டு. அது நான் ரீசன் சொல்லிக்கிட்டே தான் இருந்தேன். நீ ரீசன் சொல்கிறதுல வேலையே இல்லை. நம்ம வந்து வேலையை கண்டினியூ பண்ணிட்டு இப்போ ப ஆரம்பிச்சாச்சு, மூடி வச்சாச்சு. தக்காளி லைட்டாக வெந்தவுடனே அதுக்கடுத்து அவ்வளோதான். டக் டக்குன்னு சிக்கனை சேர்த்து உருளைக்கிழங்கு சேர்த்து முடிச்சிருவாங்க. அவ்வளோதானே? ஏன் சரிங்க பார்க்கலாம். இந்த ஒன்றரை செப் கப்படா இதாங்க நான் வந்த ஹவுஸில் வாங்கினேங்க. நல்லா செம்மையாக இருக்குது. இது ஒருத்துங்க. அப்புறம் கம்மியாக இருந்துச்சு, இப்போ கூட ஆயிடுச்சு. என்ன மிஸ்பா? ஆ சிக்கனை போட போகிறாங்க. ம் போடுங்க போடுங்க போடுங்க. அவங்க மேரினேட் பண்ணி வச்சிருந்த சிக்கனை வந்து அதில் சேர்த்தாச்சு. எப்படி இருக்குது கைப்பக்குவம் பார்க்கலாம். ஆனால் என் பொண்ணு வந்து கிட்டத்தட்ட என்னைய மாதிரி சமையல் பண்ணுறா ஓரளவு. ஆ எல்லாம் சேர்த்துட்டாங்க. ஆனால் என்ன, இன்னும் கொஞ்சம் வரணும். என் கைப்பக்குவம் மாதிரி இப்போ என்னைய மாதிரி அது சமைக்க முடியாது, அது மாதிரி நான் சமைக்க முடியாது. ஓகேங்களா? இருந்தாலும் இருந்தாலுமே அந்த கொஞ்சம் கொஞ்சம் அது இருக்குது. அவங்க டாடி சூப்பராக சமைப்பாங்க செம்மையாக. அந்த ஊர் தண்ணி மகாராஷ்டிரா தண்ணிக்கு செம்மையாக இருக்கும், சாப்பாடு டேஸ்ட்டாக இருக்கும். ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு மாதிரி சாப்பாடு வந்து டேஸ்ட் வந்து வேறுபடும்.
இது எப்படி வேக டைம் எடுக்குமே இல்லையா?
எதுக்குமே சிக்கன் வேக எப்படி டைம் எடுக்கும்?
அந்த ம்
தண்ணி ஊற்றி அது வேகும் போதே உருளைக்கிழங்கு வெந்துடும்.
அப்படி சொல்றியா? உப்பு போட்டியா?
ம் இது இந்த சிக்கனில் போட்டிருக்கேன்.
சரி, பார்க்கவே நல்லா தான் இருக்குது, நல்லா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். ம் கறி மசாலாவா?
கறி மசாலா
கறி மசாலா. இது கறி மசாலா வந்து வீட்டில் அரைச்ச மசாலாங்க. கறி மசாலா கொஞ்சம் ஒரு ஒரு அரை டீஸ்பூன் டக்குன்னு சேர்த்துருக்காப்புல. வேற அவ்வளோதானே?
அவ்வளோதான்.
அதுக்கு தயிர் ஊற்றலையா? இந்த தயிரை வந்து ரெண்டு பேர் இது பண்ணி என்ன பண்ணி வச்சிருக்காங்க? இது ஒரு ஓப்பன் பண்ணியிருக்கு, பாச்சா ஒரு பக்கம் ஓப்பன் கவனிக்கிறியா பண்ணி வச்சிருக்காங்க.
பார்க்கல, கவனிக்கல.
பார்க்குறேன் இந்த பக்கம் ஒழுகிட்டு இருக்கு.
தயிர் ஊற்றிக்கலாம், போதும்.
ம் போதுமா? சரி, நான் எனக்கு எனக்கும் வயிறு பசிக்குது இன்னைக்கு. இருந்தல சீக்கிரமாக பசிக்க
உங்களுக்காக தான் நான் சீக்கிரம் செஞ்சுட்டு இருக்கேன்னா வெங்காயத்தை நான் பொறுமையாக கட் பண்ணிட்டு இருந்திருப்பேன்.
எனக்கு பசிக்குது.
கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன்.
எனக்கு இங்கேயும் நான் அங்கேயும் வீட்டுக்கு நடக்கிறதுக்கே எனக்கு பாதி தெம்பு போச்சு. ரெண்டு கிலோ குறைஞ்சிட்டே நினைக்கிறேன் மிஸ்பா. வீட்டுக்கு டெய்லி காலையும் சாயந்தரமும் போயிடுவேங்க. வீட்டுக்கு அங்கே சென்ட்ரிங் போட்டிருக்காங்களா, தண்ணி ஊற்றணும்ல, தண்ணி ஊற்றிட்டு வருவேன். உங்களுக்கு இன்னும் வீடியோ எடுக்கலை, இருங்க, நான் உங்களுக்கு நான் வீடியோ எங்கள் வீட்டை காட்டுறேன் இன்ஷால்லா. நல்லா காலைல போவேன், காலைல போய் தண்ணி ஊற்றிட்டு விளக்காமத்திட்டு வருவேன். அதே மாதிரி மதரசா விட்டுட்டு அசர் தொழுதுட்டு, அசர் தொழுது பிறகு வந்து லேட்டாக தான் போவேன். ஏன்னா அப்போ தானே நம்ம போய் தண்ணி ஊற்றிட்டு நம்ம விளக்கு பற்ற கரெக்டாக இருக்கும். மகட்டே திருப்பி போக முடியாது இல்லையா? அதனால் இப்போ ரெண்டு கிலோ குறைஞ்சிட்டேன் நான். என்னாச்சு?
தண்ணி ஊற்றி இது எண்ணெய் பிரிஞ்சிருச்சா தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ சேமியா
சேமியாவுக்கு எவ்வளோ தண்ணி தேவைன்னு உனக்கு தெரியுமா?
தெரியும் தெரியும் தெரியும்.
ஆ தெரியுமா? ஊற்றுறாமா இன்னும் கொஞ்சம் ரெண்டு கா இது பாக்கெட்டு போடுறையில. ஏன்னா வந்து உருளைக்கிழங்கு இருக்குது, கறி இருக்குது.
நான் கம்மியாக தண்ணி ஊற்றுவேன் சேமியாவுக்கு.
இல்லை இல்லை, அது வேக வேணும்ல. உருளைக்கிழங்கு வேக வேணாமா? தண்ணி வற்றிரும் இல்லையா?
வெந்துடும் வெந்துடும்.
பத்தாவது நிமிஷம்ப்பா, இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கோ.
கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும்ன்றீங்களா?
ஏன்னா கொதிக்கணும் வத்திரும். நமக்கு வந்து உருளைக்கிழங்கு வேகணும், சிக்கன் வேகணும், அது மசாலாலாம் வத்தணும், நல்லா வ இல்லை அப்படிங்களா?
சிக்கன் இல்லை, அது வெந்துருச்சு, நான் பார்த்தேன்.
அப்போ சரி ஓகே.
அது ரொம்ப வேகலை,
சரி அதை வந்து நம்ம போதும்.
இது கொதிக்கட்டும்.
சரி ஓகே, உன் இஷ்டம். அப்படி இன்னும் இது
சாரி,
சரி இருக்கட்டும், பார்க்கலாம். வந்துட்டாங்க. வசி பசிக்க ஆரம்பிச்சிருச்சான். இப்போ தான் உப்பை போடுறீங்களா?
சேமியா சேமியா குப்பு.
சேமியா குப்பா அது கொச்சிருச்சா? இல்லை வரவே மாட்டேது கையில இருந்து. ம் ம் அரை அரை மட்டும் போடுங்க, ரொம்ப தேவையில்லை. சேமியா செய்யலாம், நல்லா இருக்கும்ல. சேமியா பாயாசம்.
நம்ம சேமியா செய்யலான்ற என்ன சேமியா தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னு பார்த்துட்டு இருக்கேன்.
இல்லை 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 சேமியா பாயாசம்னால சேமியா செய்கிறாங்க. பாதி எடுத்து வச்சுட்டு பாதி போட்டால் நம்ம சேமியா பாயாசம் செய்யலாம்.
போடுங்க போடுங்க. ஏன்னா சேமியாவுக்கு வந்து நம்ம அதிகமாக தண்ணி வைக்கக்கூடாது, ஓகேங்களா? அந்த ஹீட்லேயே அது வந்து வெந்துடும். அந்த உதிரி உதிரியாக நமக்கு கிடைக்காது, அதனால தான்.
உதிரி உதிரியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். போதும் போதுமா போடுங்க.
ம் உங்கள் இஷ்டம். ம் ம் போதுண்டாம்மா, போதும் போதும். ம் போதும், அவ்வளோ சரியாக தண்ணி கரெக்டாக வரும். கிணறு வந்துருச்சா?
ஆ தெரியுதா?
அதான் மூடி போட்டு மூடி வச்சுட்டு நம்ம ரெடியான அப்புறம் சாப்பிடும்போது பார்ப்போம். லேட்டா வசீம்
ஒரு குட்டி சாப்பிட்டு
என்னம்மா ஏங்க நம்ம எனக்கு தெரியாது. ஓ இங்கே வசீம் வசீம் வந்து மீன் வளர்க்குறான், ஓகேங்களா? அது வந்து சொன்ன பார்த்தீங்களா, தெரிலையே, குட்டி போட்டுருந்துச்சு.
எதுக்குள்ள இப்படி தண்ணி இருந்துச்சு?
குட்டியை வந்து இதில் வச்சுக்க, ஏன்னா எனக்கு கண்ணே தெரில பாருங்களேன். அது மூணு குட்டி வச்சுருந்தான். அதை அந்த சைடில் வச்சோன்னே எனக்கு தண்ணி குடத்தை தூக்கிட்டு வரும்போது அது கொட்டிருச்சு. கொட்டினோன்னே இதை நான் ரெண்டு ஐயோ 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 கொட்டிருச்சு.
எல்லாத்தையும்
அதை நான் தண்ணி ஊற்றிங்கன்னா கொட்டிருச்சு. இதுக்குள்ளேயே இப்போ நுழைஞ்சுக்கிறது. தண்ணி ஊற்றி ஊற்றி எப்படி ரெண்டு எடுத்துட்டேன், ஒன்று செத்து போச்சு. செத்து போனதை உள்ளாக்க போட்டால் அந்த மீன் தின்றுச்சுங்க. அந்த மீன் குட் ஆமாம், அந்த மீன் வந்து குட்டி போட்டால் குட்டி போட்டால் குட்டி தின்றுமா, அதானே?
போய் போட்டிருக்கீங்க.
அது குட்டி போட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குட்டியை வந்து அதை சாப்பிட்ருமா. அதனால் வந்து ஒரு பத்து நாளைக்கு ஒரு இருபது நாளைக்கு தனியாக வச்சு வளர்க்குறான். வளர்த்துட்டு அதை விட்டா ஒன்றும் ஆகாது, அந்த மாதிரி பண்ணுறான். இவனுக்கு மீன் வளர்க்குறது, புறா வளர்க்குறதுலாம் ரொம்ப பிடிக்குதுங்க. எனக்கெல்லாம் சுத்தமாக பிடிக்காது. எங்கள் வீட்டில் யாருக்குமே பாச்சாக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது, என் பொண்ணுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது, எனக்கும் பிடிக்காது. இவன் மட்டும் ஏன் இப்படி இருக்கான்னு தெரில. ஆளப்பாரு ஆளப்பாரு ஆள ஆளப்பாரு. ஆ நான் காலைல அஞ்சு மணிக்கு சொன்னால் எந்திரிக்க மாட்டேங்கிறேன். எப்படி மூணு மணிக்கு எந்திரிப்பேன் என்ன? தஹஜ்ஜத் தொழுவு தொழுவு போகிறாராம். அதனால் அவனுக்கு வந்து எக்ஸாம் நடக்குதுல்ல, அரையான்றதுனால படிச்சுட்டு இருக்கான், ஓகேங்களா? இப்போ சா சேமியா ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொண்டு வந்து காட்டுறேன். எங்கள் வீட்டில் வெங்காயம் இல்லாமல் சாப்பிட மாட்டாங்க. பிரியாணி இருந்தாலும் சரி, சேமியா இருந்தாலும் சரி, வெங்காயம் தான் சாப்பிடுவாங்க. கொஞ்சம் சவுண்டை கம்மி பண்ணுமா வசிமா, சவுண்டை கம்மி பண்ணுமையா?
அந்த ரிமோட்டே காணும், ரிமோட்டை தானே காணும்.
சேமியா வந்துருச்சு. சேமியா, சிக்கன் சேமியா வாசனை செம்மையாக இருக்குங்க. ஏற்கனவே செம்மையாக இருக்க மாதிரி இருக்கு. அதான் வசீம் சிக்கன் போட்டிருக்கீங்களாங்கிறாரு. எனக்கு உருளைக்கிழங்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் சாப்பிட்டே முடிச்சிட்டேங்க. சாப்பிடும்போது ஒரு ஃபோன் கலந்துருச்சா, அதை பேச போயிட்டாங்கன்னா எங்கள் மகாராஷ்டிரா ஃபோன் அடிச்சாங்களா, முக்கியமான விஷயம், அதை உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன் நான். அதனால் சாப்பிட்டதை மறந்து நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். என் பொண்ணு வாட்டு பேச போயிடுச்சு. சரி, என் பொண்ணு சாப்பிட்றது உங்களுக்கு எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஏன் இவ்வளோ போட்டிருக்கீங்க?
அவ்வளோதாங்க, நம்ம night dinner முடிஞ்சாச்சு. நல்லா இருந்துச்சா வசீம்? வசீம் கேட்போம். வா, நல்லா இருந்துச்சா?
நல்லா இருந்துச்சு.
அப்படியே கொஞ்சம் நேரம் டிவி பார்த்துட்டு தூங்க வேண்டியதாங்க. பாய் பாய் சொல்லு.
பாய்.
இந்த வீடியோ பிடிச்சா
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ம் முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். பாய்.
எதுக்கு இவ்வளோ சேமியா?